ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு தனுசு லக்னத்திற்கு குரு பன்னெண்டு பாவங்களில் எங்கே அமர்ந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது தான். நமக்கு தெரியும், பன்னெண்டு கட்டத்தில் இருந்தால் பன்னெண்டில் நல்ல ஸ்தானம் கெட்ட ஸ்தானம்னு ஜென்ரலாக நாம் நினச்சிட்ருப்போம். ஆனால் எந்த ஒரு கிரகமுமே தான் நிற்கின்ற நட்சத்திரத்தின் பலனை தருகிறது. அதுதான் நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜியில் இன்றைக்கி இருக்கிற அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜியில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போ குரு ஆட்சியாக இருக்குது, நம்ம லக்னத்தில் இருக்குதுன்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் குரு குருவாகவே செயல்பட மாட்டார். அங்கே இருக்கிற மூணு நட்சத்திரமாக செயல்படுவார். moola natchathiram, பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அதாவது லக்னத்தில் குரு இருக்கார், ஆனால் மூலத்தில் இருந்தால் கேதுவாக செயல்படுவார், பூராடத்தில் இருந்தால் சுக்கிரனாக செயல்படுவார், உத்திராடத்தில் இருந்தால் சூரியனாக செயல்படுவார். இதே தான் அஞ்சாம் வீடான மேஷத்தில் குரு இருந்தார் அப்படின்னா இதே மூணு கிரகத்தினுடைய பலனை தான் தருவார். அதே மாதிரி தான் ஒன்பதாம் இடமான சிம்மத்தில் இருந்தால் இதே மூணு கிரகத்தினுடைய பலனை தருவார். அப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்ற விஷயத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் குரு இருந்தது அப்படின்னா கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு தத்துவம், ப்ராக்டிக்கலாக தத்துவம், ரொம்ப லாஜிக்காக டீல் பண்ணுறது. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா சயின்டிஸ்ட்லேயே டெக்னிக்கலாக க்ரியேட்டிவிட்டியாக அவங்களுக்குன்னு ஒரு தத்துவத்தை வச்சுருப்பாங்க, ஒரு ஃபார்முலாவே வச்சுருப்பாங்க, ரிசர்ச் பண்ணுவாங்க, நிறைய வந்து படிப்பாங்க. அந்த மாதிரி படிப்புக்கு வந்து மிகப்பெரிய டெவலப்மெண்ட். அது மருத்துவத்திலே ஆகட்டும், ஆன்மீகத்திலே ஆகட்டும், சட்டத்திலே ஆகட்டும், ஃபைனான்ஸ்லேயே ஆகட்டும், நல்லா படிப்பாங்க. அது மாதிரி படிப்பு சார்ந்த மூளை உழைப்பை தரக்கூடிய வகையில் இந்த கேது நட்சத்திரத்தில் இருக்கிற குரு அமைப்பு தருவார். உறவுகளுக்கு நல்ல பலனை தருவார். அதே மாதிரி தான் பூராடம் என்கின்ற சுக்கிரனுடைய நட்சத்திரம், அஞ்சாம் வீட்டில் மேஷத்தில் பரணி நட்சத்திரம், ஒன்பதாம் வீட்டில் சிம்மத்தில் பூர நட்சத்திரம், இதில் இருக்கும் பொழுதும் ரொம்ப நல்ல ஆற்றல், நல்ல பெரிய ஸ்தாபனத்தில் ஒரு ஒர்க் பண்ணுறது, கன்சல்ட்டிங்காக ஒர்க் பண்ணுறது, மேனேஜ்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறது, ரொம்ப ரொம்ப நமக்கு பெருமையும் மதிப்பையும் கௌரவத்தையும் கொடுத்துட்ருப்பார். வசதியான ஒரு தொழில் பலம் இருக்கும், ரொம்ப ஆடம்பரமான கவர்ச்சிகரமான தொழில் பலம் இருக்கும். பொதுஜன தொடர்பு சமூகத்தில் வந்து ரொம்ப பேர் வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே உத்திராடம் என்கின்ற சூரியன் நட்சத்திரத்திலையும், ஐந்தாம் வீட்டில் கிருத்திகை நட்சத்திரத்திலையும், ஒன்பதாம் வீட்டில் உத்திர நட்சத்திரத்திலையும் சூரியனாக குரு செயல்படும் பொழுது பிரபலம் அடைஞ்சிருவோம். அதாவது வந்து பப்ளிக் சர்வீஸில் அரசு அதிகாரிகளாக பிரபலம் அடைகிறது, அரசியலில் பிரபலம் அடைகிறது, ஊரில் வந்து மதிப்பான ஒரு தன்மையில் ஒரு அந்தஸ்தில் வாழ்கிறது, இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். உறவுகளுக்கும் இந்த ஒன்று அஞ்சு ஒம்பதில் குரு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். அடுத்தபடியாக ரெண்டு ஆறு பத்து, ரெண்டாம் இடமான மகரம், ஆறாம் இடமான ரிஷபம், பத்தாம் இடமான கன்னி. இதில் பார்க்கும்போது உற்பத்தி சார்ந்த வகையில் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துரும். அதாவது ப்ரொடக்ஷன், ட்ரேடிங் ரெண்டுலேயுமே ரொம்ப பிரபலத்தை கொடுத்துரும். இப்போ சூரியனாக செயல்படும்போது மிகப்பெரிய ஒரு ட்ரேடிங் சென்டர்ஸில் அல்லது கவர்மெண்ட் சார்ந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்லையெல்லாம் வேலை செய்ய வச்சு நம்மளை டெவலப் பண்ணி விட்டுரும். அதே நேரத்தில் உறவுகளில் வந்து பொருள் சார்ந்த ஒரு மதிப்பு தான் இருக்கும். எமோஷனல் அட்டாச்மெண்ட்டை விட பொருள் சார்ந்த மதிப்பை தான் வேலை செய்யும். உறவுகளுக்கு வந்து எமோஷனலுக்கு வந்து அவ்வளோ நல்லதல்ல. அதே இப்போ நம்ம சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணத்தில் ரெண்டாம் இடத்துலையும், அஞ்சா ஆறாம் இடத்துல வந்து ரோகிணி நட்சத்திரத்துலையும், பத்தாம் இடத்துல அஸ்த நட்சத்திரத்துலையும் குரு இருந்தார் அப்படின்னா உணவு சார்ந்து, உடை சார்ந்து, மருத்துவம் சார்ந்து மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பார். அதே மாதிரி நமக்கு விவசாயம் சம்மந்தப்பட்டதில் எல்லா விதத்துலையும் விற்பனைகளில் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலத்தைப்படுத்திடுவார். அடுத்தபடியாக செவ்வாயினுடைய நட்சத்திரம் எடுத்துக்கணும். செவ்வாய் என்பது அவிட்ட நட்சத்திரமாகவும் ரெண்டாம் இடத்துல, ஆறாம் இடத்துல மிருகசிரீஷ நட்சத்திரமாகவும், பத்தாம் இடத்துல சித்திரை நட்சத்திரமாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது குருவினுடைய அமைப்பு மிகப்பெரிய நன்மைகள். ஒரு பெரிய ஆர்கிடெக்ட் ஒரு நிபுணராக இருக்கிறது, அல்லது அதை நம்ம சொந்தமாக பணம் போட்டு கட்டி லே அவுட்டு போட்டு விற்கிறது, இது மாதிரியான தொழில்களை பெருத்த லாபங்களை அனுபவிக்கும். பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறது, இண்டஸ்ட்ரிகள் நடத்துகிறது, electrical electronics line, chemical industries, இது மாதிரியான அமைப்புகளை கொடுத்துருது. மருத்துவம், மருத்துவ தயாரிப்புகளையும் பிரபலப்படுத்திடும். அடுத்தது மூணு ஏழு பதினொன்று. நமக்கு மூணாம் இடமான கும்பம், ஏழாம் இடமான மிதுனம், பதினோராம் இடமான துலாம், இந்த மூணுமே காற்று ராசிகள். இதில் இருக்கிற நட்சத்திரம் பாருங்கள், செவ்வாயினுடைய நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரமே இருக்குது. இது வந்து உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான தொழில்களையும் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நபராக இருப்போம். அதே செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கும்போது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி நம்ம கன்சல்ட் பண்ணி கொடுக்கறதும் நல்லாயிருக்கும். நல்ல விதமான ஒரு அணுகுமுறைகள் நமக்கு இருக்கும். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி நாலேஜை வச்சு ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். டிசைனிங், கம்யூனிகேஷன் இதிலெல்லாம் நல்ல பவர் இருக்கும்.
அதே மாதிரி தான் ராகு நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல திருவாதிரையில் இருந்தாலும் சரி, பதினோராம் இடத்துல சுவாதியில் இருந்தாலும் குரு வந்து பிரம்மாண்டமாக கம்யூனிகேஷன் லைனு, வெளிநாடு தொடர்புகள் இதுக்கெல்லாம் ரொம்ப பிரபலப்படுத்திடும். ஏ டு இசட் மேனேஜ்மெண்ட்டு அது மாதிரிலாம் டெவலப் பண்ணிவிடும். லாஜிஸ்டிக்ஸு, கான்ட்ராக்டு இதெல்லாம் ரெண்டு இபி லைனு எல்லாத்துக்குமே டெவலப் பண்ணிவிடும். பெரிய பெரிய அதிகாரத்தை கொடுக்கும். இதே உறவுகளுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுக்கு குரு வந்து ரிலேஷன்ஷிப்பை நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி அதை வந்து இணக்கமாக போக சொல்லுவார். இப்போ குருவினுடைய நட்சத்திரமே இருக்குது, அது வந்து பூரட்டாதி இருக்குது, புனர்பூசம் இருக்குது, விசாகம் இருக்குது, மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடத்துல, அதாவது கும்பம், மிதுனம், துலாம் இந்த மூணு இடத்துல குரு இருக்கும்போது குருவாகவே செயல்படுகிறார். அப்போ நமக்கு மிகப்பெரிய தைரியத்தோடு செய்யக்கூடிய விஷயம், அதாவது ஒரு இன்ட்யூஷன் பவர், நம்ம சொன்னால் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி, நம்ம சொன்னால் கரெக்டான கைடன்ஸாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மை, நிறைய இடத்துல பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறது, கன்சல்டிங் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கிறது, சமூகம் சார்ந்த நடவடிக்கைகளில், கட்சி சார்ந்த நடவடிக்கைகளில் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறது ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். ஃபைனான்ஸ்லேயும் நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். அடுத்தபடியாக நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் என்கின்ற நீர் ராசிகள். நாலாம் இடம் மீனராசி, எட்டாம் இடம் கடகராசி, பன்னெண்டாம் இடம் விருச்சிக ராசி. அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் குருவினுடைய ஒரு பாதம், சனியினுடைய நாலு பாதம், புதனுடைய நாலு பாதம். அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். பன்னெண்டாம் இடமான விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாகம், அனுஷம், கேட்டை. ஸோ இப்போ முதல்ல நம்ம குருவினுடைய நட்சத்திரத்திலே நாலாம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னா, உற்பத்தி சார்ந்த நிறுவனங்களில் இருந்தாலும் கூட கொஞ்சம் ஹார்டு ஒர்க்கு பண்ண வேண்டியிருக்கும், படிப்படியான முன்னேற வேண்டியிருக்கும், அதாவது உழைப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே சனியினுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதியிலையோ, எட்டாம் இடமான கடகத்தில் பூசத்துலேயோ, பன்னெண்டாம் இடமான விருச்சிகத்தில் அனுஷத்துலேயோ இருக்கும் பொழுது அதே மாதிரி தான் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா கீ ரோலில் இருப்பாங்க. ஆனால் ஓவர் ப்ரெஷர் இருக்கும் இவங்களுக்கு. இவங்க வந்து நல்லா கடுமையாக உழைப்பாங்க, ஆனால் பெரிய ப்ரொமோஷனோ பெரிய முன்னேற்றமோ இருக்கவே இருக்காது. ஆனால் பேர் இருக்கும். ஆனால் இவங்க வந்து பொறுப்பெடுத்து செஞ்சு காரியத்தை நல்லபடியாக நிறைவேற்றுவாங்க. அதுக்கு தகுந்த பலனை அனுபவிக்க முடியாமல் போயிடுதுங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். ஏன்னா குருவுக்கும் சனிக்கும் ஒரு காம்பினேஷன் அப்படி ஒத்துக்கிறது இல்லை. அடுத்தபடியாக புதன் நட்சத்திரம். இப்போ நாலாம் இடத்துல ரேவதி, எட்டாம் இடத்துல ஆயில்யம், பன்னெண்டாம் இடத்துல கேட்டை.
இதில் இருக்கும்போது அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, கன்சல்ட்டிங்கு, இது மாதிரி repairing work, pipe connection, contract, இது மாதிரி விஷயங்களெல்லாம் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் ஆகட்டும், ஒரு வீட்டில் இன்டீரியர் டெக்கரேஷன் ஆகட்டும், ப்ளம்பிங் ஒர்க் ஆகட்டும், இது எல்லாமே சிறப்பாக நடத்தும். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாலு எட்டு பன்னெண்டில் குரு இருக்கவங்களுக்கு என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, மூலதனம் பண்ணக்கூடாது. ஏன்னா எட்டு பன்னெண்டு குரு அப்படிங்கிறது வந்து பணப்புழக்கத்தை குறைச்சிருது, பண தடுமாற்றத்தை ஏற்படுத்திடுது, தட்டுப்பாடை ஏற்படுத்திடுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து நம்ம இன்னும் டெப்த்தாக போகணும்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் நட்சத்திரம் உபநட்சத்திரம் என்கின்ற பாஸ்கர அஸ்ட்ராலஜி கோட்பாடுகளை ஃபாலோ பண்ணி நாம் இன்னும் நல்லபடியாக ஜோதிடத்தில் நம்மளை நாமளே வளர்த்துக்கலான்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.